தமிழ்நாட்டின் முப்பது சிறந்த சுற்றுலா தலங்கள். வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கப் போவது தமிழ்நாட்டின் முப்பது சிறந்த சுற்றுலா தலங்கள். கடற்கரைகள், மலைப்பகுதிகள், அருவிகள், ஏரிகள், வனப்பகுதிகள் இவை அனைத்தும் இந்த ஒரு வீடியோவில் உள்ளன. உங்கள் அடுத்த சுற்றுலா பயணத்திற்கு ஐடியாக்கள் தேடுகிறீர்களா? இந்த வீடியோவை இறுதி வரை கண்டிப்பாக பாருங்கள். கடற்கரை மற்றும் கடல் பகுதிகள். ஒன்று. மெரினா கடற்கரை, சென்னை. உலகிலேயே நீளமான நகர கடற்கரைகளில் ஒன்று. காலை நேர சூரிய உதயமும் மாலை நேர நடைபயிற்சியும் மெரினா கடற்கரையின் சிறப்பம்சங்கள். இரண்டு. எலியட்ஸ் கடற்கரை, பெசன்ட் நகர். அமைதியான சூழல், குறைந்த மக்கள் கூட்டம், ஓய்வாக நேரம் செலவிட சிறந்த இடம். மூன்று. மகாபலிபுரம் கடற்கரை. பாறை அமைப்புகள், கடல் அலைகள், புகைப்பட கலைஞர்களுக்கும் வீடியோ உருவாக்குபவர்களுக்கும் மிகச்சிறந்த இடம். நான்கு. கன்னியாகுமரி கடற்கரை. மூன்று கடல்கள் சந்திக்கும் தனித்துவமான இடம். ஒரே நாளில் சூரிய உதயத்தையும் அஸ்தமனத்தையும் காணலாம். ஐந்து. தனுஷ்கோடி கடற்கரை, ராமேஸ்வரம். வெள்ளை மணல், நீலக்கடல், கைவிடப்பட்ட நகரத்தின் தோற்றம். தமிழ்நாட்டின் மிக வியக்கத்தக்க கடற்கரை. ஆறு. தூத்துக்குடி கடற்கரை. அமைதியான சூழல், முத்து வளர்ப்பின் வரலாறு, சாந்தமான பயணத்தை விரும்புபவர்களுக்கு ஏற்ற இடம். ஏழு. பிச்சாவரம் மாங்க்ரூவ் காடுகள். படகு சவாரி, இயற்கை சூழல். ஆசியாவில் உள்ள தனித்துவமான மாங்க்ரூவ் காடுகளில் ஒன்று. எட்டு. முத்துப்பேட்டை மாங்க்ரூவ் காடு. ஆசியாவின் பெரிய மாங்க்ரூவ் காடுகளில் ஒன்று. இயற்கை ஆர்வலர்கள் கண்டிப்பாக செல்ல வேண்டிய இடம். ஒன்பது. சில்வர் பீச், கடலூர். சுத்தமான கடற்கரை, குறைந்த மக்கள் கூட்டம், குடும்பத்துடன் செல்ல ஏற்ற இடம். பத்து. அரியமான் கடற்கரை, ராமநாதபுரம். தெளிவான நீர், நீல கடல் காட்சிகள். தமிழ்நாட்டின் மறைந்திருக்கும் அழகான கடற்கரை, மலைகள் மற்றும் ஹில் ஸ்டேஷன்கள். பதினொன்று. ஊட்டி. தேயிலை தோட்டங்கள், குளிரான காலநிலை. தென்னிந்தியாவின் மிகவும் பிரபலமான மலை நிலையம். பன்னிரண்டு. கொடைக்கானல். மலைகளின் இளவரசி என அழைக்கப்படும் ஊர். மேகங்கள், ஏரிகள், இனிய காலநிலை. பதிமூன்று. ஏற்காடு. செலவு குறைவான மலை நிலையம். பார்வை முனைகள், ஏரி, அமைதியான சூழல். பதினான்கு. வால்பாறை. தேயிலை தோட்டங்கள், மேகமூட்டமான மலைப்பகுதிகள், இயற்கையை நேசிப்பவர்களுக்கான சொர்க்கம். பதினைந்து. மேகமலை. மறைந்திருக்கும் மலை நிலையம். குறைந்த மக்கள் கூட்டம், அதிக இயற்கை அழகு. பதினாறு. கொல்லிமலை. எழுபது மலைவளைவுகளை கொண்ட சாலை. சாகச பயணிகளை ஈர்க்கும் இடம். பதினேழு. சிறுமலை. அமைதியான சூழல், தூய இயற்கை, மன அழுத்தம் குறைய சிறந்த இடம். பதினெட்டு. ஜவ்வாது மலை, திருப்பத்தூர். அருவிகள், ஏரிகள் மற்றும் வனப்பகுதிகள். பத்தொன்பது. வீராணம் ஏரி, கடலூர். இருபது. கும்பக்கரை அருவி, தேனி. இருபத்தொன்று. ஒகேனக்கல் அருவி. இந்தியாவின் நயாகரா என அழைக்கப்படுகிறது. வட்ட படகு சவாரி மிகவும் பிரபலமானது. இருபத்திரண்டு. குற்றாலம் அருவிகள். மூலிகைகள் கலந்த நீர், உடல்நலத்திற்கும் சுற்றுலாவிற்கும் ஏற்ற இடம். இருபத்து மூன்று. ஆகாசகங்கை அருவி. பாறைகளுக்கிடையே விழும் பிரம்மாண்டமான அருவி. இருபத்து நான்கு. பாபநாசம் அருவி. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்த இயற்கை அழகுமிக்க அருவி. இருபத்தைந்து.
முதுமலை தேசிய பூங்கா. யானைகள், மான்கள் உள்ளிட்ட வனவிலங்குகளை நேரில் காணும் வாய்ப்பு. இருபத்தாறு. ஆனைமலை தேசிய பூங்கா. மேற்கு தொடர்ச்சி மலைகளின் அழகையும் வனவிலங்கு அனுபவத்தையும் தரும் இடம். இருபத்தேழு. களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம். அடர்ந்த காடுகள், வளமான உயிரியல் பல்வகைமை. இருபத்தெட்டு. பைக்காரா அருவி, ஊட்டி. அருவியும் படகு சவாரியும் இணைந்த ஒரு நாள் சுற்றுலாவிற்கு ஏற்ற இடம். இருபத்தொன்பது. அவலாஞ்சி ஏரி. அமைதியான நீர், கண்ணாடி போன்ற பிரதிபலிப்பு. புகைப்பட பிரியர்களுக்கான சிறந்த இடம். முப்பது. மஞ்சளாறு அணை, தேனி. மலைகள், நீர், தமிழ்நாட்டின் மறைந்திருக்கும் அழகான சுற்றுலா தலம். இதுவே தமிழ்நாட்டின் முப்பது சிறந்த சுற்றுலா தலங்கள். நீங்கள் எந்த இடத்திற்கு செல்ல விரும்புகிறீர்கள் என்பதை கருத்து பகுதியில் பதிவு செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.